ET தமிழர்களுக்கு மணிமாறன் கதிரேசனின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த 3 Bank Account அல்லது 4 Bank Account, நிறைய பேர் வந்து Bank Account வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. இது பண்ணலாமா அப்படிங்கிறது தான் வந்து கொஸ்டின். ஸோ ஆக்சுவலாக Bank Account வந்து ஒரு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு மேலே தாராளமாக நீங்கள் 2 பேங்க் அக்கௌண்ட்டோ அல்லது 3 பேங்க் அக்கௌண்ட்டோ ஈவன் 4 Bank Account கூட நீங்கள் தாராளமாக மெயின்டைன் பண்ணலாம். பட் அதனால் என்ன யூஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது பொதுவாக நம்ம வந்து நம்மளுடைய இன்கம்மை வந்து என்ன பண்ணிக்கலாம்னா ப்ராப்பராக பிளானிங் பண்ணிக்கலாம். இப்போது சேலரிடு பர்சனாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு Bank Account வந்து உங்கள் கம்பெனிலேயே அந்த கார்ப்பரேட்லேயே வந்து ஓப்பன் பண்ணி தருவாங்க. ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சேலரி வந்து கிரெடிட் விழுகும். தென் அதுக்கப்புறமா உங்களுடைய சேவிங்ஸ்க்காக ஒரு மியூச்சுவல் ஃபண்டுக்கோ இல்லை ஒரு ரெக்கரிங் டெபாசிட்ஸ்க்கோ இல்லை நீங்கள் ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்ஸ் போடணும்னு நினைக்கிறீங்க அதுக்காகவோ இல்லை சம் எமர்ஜென்சி ஃபண்டுக்காகவோ நீங்கள் என்ன பண்ணலான்னா பிளான் பண்ணலாம். அப்படி பிளான் பண்ணும்போது இந்த சேலரி அக்கௌண்ட்லேயே இருந்தால் அது கரெக்டாக இருக்குமா அப்படின்னா it is very difficult to maintain தான். ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு பேங்க் அக்கௌண்ட்டை வந்து செலவுக்காக யூஸ் பண்ணுற அக்கௌண்ட்டில் அதே பேங்க் அக்கௌண்ட்டை நீங்கள் வருமானத்துக்கும் அதாவது அதை சேவிங்ஸுக்காகவும் நீங்கள் யூஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்மளை அறியாமல் என்ன ஆகும்னா ஜிபேவோ இல்லை நம்மளை அறியாமல் யூபிஐ கிரெடிட்டோ நம்ம என்ன பண்ணோம்னா ஸ்ட்ரைட்டாகவே பேமெண்ட் பண்ணிகிட்டே போவோம். அப்போது நம்ம பிளானிங் எப்படி இருக்கணும்னா, ஒரு பேங்க் அக்கௌண்ட்டில் நமக்கு சேலரி கிரெடிட் ஆகுது அப்படின்னா இந்த மந்த் வந்து எனக்கு ஒரு 10,000 ருபீஸ் நான் சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதில் ஒரு 5,000 ருபீஸ் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் போடணும்னு நினைக்கிறேன். ஒரு 5,000 ருபீஸ் வந்து நான் ஃபிக்ஸட் டெபாசிட்ஸோ இல்லை ரெக்கரிங் டெபாசிட்ஸோ போடணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா நீங்கள் அதுக்கு செப்பரேட்டாக பேங்க் அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்ணலாம். ஸோ ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட் இன்னொரு சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதிலிருந்து இங்கே என்ன பண்ணலாம்னா நீங்கள் ஃபண்டை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். தென் அங்கேருந்து ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன பண்ணலான்னா மியூச்சுவல் ஃபண்டுக்கோ இல்லை சேவிங்ஸ் அக்கௌண்ட் அதாவது எஃப்டிக்கோ இல்லை ஆர்டிக்கோ மாற்றுறதுக்கு ஆட்டோமேட்டட் பண்ணலாம். இது ஒரு வகையில் நம்ம சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது. இல்லை நான் எக்ஸ்பென்சஸ்க்கு வந்து நான் செப்பரேட்டாக பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம லோன்ஸ்லாம் நிறையா பேமெண்ட் பண்ணுவோம் அல்லது இஎம்ஐ கட்டுவோம். இந்த இஎம்ஐக்கு வந்து நம்மளோட செலவு அக்கௌண்ட் அதாவது நம்மளோட சேலரி அக்கௌண்ட்டையே நீங்கள் தாராளமாக மெயின்டைன் பண்ணலாம். இதில் எந்த விதமான ப்ராப்ளம் இல்லை. இதை தாண்டி நமக்கு என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் ஒரு பேங்க்கில் சம் இஷ்யூஸ் போகுது, இல்லை இப்போ நீங்கள் நிறையா பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் இஷ்யூஸ் வந்து இப்போ நிறையா நடக்கும். ஸோ அவங்களோட சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணுவாங்க. 2 டேஸ் வரைக்கும் என்னோடய பேங்க் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ண முடியாது, நெட் பேங்கிங் நீங்கள் யூஸ் பண்ண முடியாது அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் வேறு பேங்க்கை வந்து நீங்கள் சப்போஸ் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, இன்னொரு பேங்க் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் பண்ணலாம்.
இதில் நிறைய பேரோட கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் நான் எத்தனை Bank Account வரைக்கும் மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு ஒரு கொஸ்டின் வருது. ஸோ நீங்கள் Bank Account அப்படிங்கிறப்போ உங்களுடைய தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கலாம். It maybe 3ஆக இருக்கலாம் அல்லது 4ஆக இருக்கலாம். பட் என்ன கேட்டால் ஆவரேஜாக ஒரு 3லேருந்து 4 Bank Account வரைக்கும் நீங்கள் தாராளமாக மெயின்டைன் பண்ணலாம். அதில் ஒன்று வந்து ஃபார் சேவிங்ஸ்க்காகவோ அல்லது ஃபிக்ஸ்டு டெபாசிட்ஸ்க்காகவோ இல்லை மியூச்சுவல் ஃபண்டுக்காகவோ ஒரு Bank Account-உம், இன்னொரு Bank Account வந்து எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ இப்போ எனக்கு சில எமர்ஜென்சி ஃபண்டு நம்ம க்ரியேட் பண்ணிகிட்டே வருவோம். அது எதுக்காக க்ரியேட் பண்ணுவோம்னா, இப்போ நம்மளை அறியாமல் இல்லை நமக்கு தெரியாத செலவுகள் வந்து இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம லிக்விடேட் பண்ணுறதுக்காக செப்பரேட்டாக ஒரு அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணுவோம். ஸோ அப்போ எவ்ரி மந்த்து இந்த எமர்ஜென்சி ஃபண்டுக்காக ஒரு Bank Account வந்து நீங்கள் தாராளமாக ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் உங்களோட ரெகுலர் சேலரி அக்கௌண்ட், அது நீங்கள் ரெகுலராக இஎம்ஐ கட்டுறது, மந்த்லி செலவு பண்ணுறது, இதுக்கெல்லாம் நீங்கள் அந்த அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்ணலாம். ஸோ இந்த 3 அக்கௌண்ட் இப்படி இருந்தாலே போதுமானது. இப்போது நிறைய பேர் கொஸ்டின் கேட்குறது என்னென்னா, சார் நான் நிறையா Bank Account வச்சுருந்தேன்னா என்னோடய கிரெடிட் ஸ்கோர் வந்து அடி வாங்குமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக நீங்கள் இந்த Bank Account-ஐ ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிங்கன்னா, அதாவது மினிமம் பேலன்ஸோட எந்த விதமான மினிமம் பேலன்ஸும் ரெடியூஸ் ஆகாமல் ப்ராப்பராக அந்த Bank Account-ஐ நீங்கள் மெயின்டைன் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அதனால கிரெடிட் ஸ்கோர் வந்து அடியாகாது. சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு 10 அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க, அதில் சில அக்கௌண்ட்டை ப்ராப்பராக நீங்கள் க்ளோஸ் பண்ணலை, டார்மெண்ட் ஆயிடுச்சு, அதாவது நீங்கள் மினிமம் பேலன்ஸு கூட ரெடியூஸ் ஆகி டார்மெண்ட் ஆகி அது யூஸே பண்ணாமல் அப்படியே இருக்குது அப்படின்னா, அந்த டார்மெண்ட் அக்கௌண்ட் என்னென்னா உங்களோட கிரெடிட் ஸ்கோர் அந்த பார்க்கக்கூடிய டாக்குமெண்டேஷனில் காமிக்கும். இத்தனை Bank Account open பண்ணியிருக்காங்க, இதில் இத்தனை Bank Account வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற லிஸ்ட் வரைக்கும் காமிக்கும். ஸோ இந்த Bank Account open பண்ணி க்ளோஸ் பண்ணாங்க, இந்த Bank Account வந்து இன்ஆக்டிவாக இருக்குது, இந்த Bank Account வந்து டார்மெண்ட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான டீட்டெயில்டு வந்து அதில் வரும். அப்போ இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம சஸ்பீசியஸ் டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு ஐடியா அவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆப்வியஸாக நம்ம சஸ்பீசியஸ் டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்க மாட்டோம். நம்ம என்ன பண்ணியிருக்க மாட்டோம்னா, Bank Account-ஐ ஓப்பன் பண்ணிவிட்டு அதை ப்ராப்பராக நம்ம என்ன பண்ணியிருந்திருக்க மாட்டோம்னா டிரான்சாக்ஷனே பண்ணாமல் அப்படியே விட்டுருப்போம். இல்லைனா அப்படி ஒரு Bank Account இருக்குங்கிறதையே மறந்துருப்போம். இப்போது பொதுவாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கிரெடிட் கார்டு மட்டும்தான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா ஃபெசிலிட்டேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த கிரெடிட் கார்டு ஃபெசிலிட்டேட் பண்ணும்போதே அந்த கிரெடிட் கார்டு இஷ்யூ பண்ண பேங்க்லேருந்து, சார் நாங்கள் உங்களுக்கு கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தரோம், இல்லைனா சேவிங்ஸ் Bank Account open பண்ணி தரோம், ஜீரோ பேலன்ஸில் ஓப்பன் பண்ணி தரோம், நீங்கள் அந்த Bank Account வந்து மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா அந்த Bank Account open பண்ணியிருப்பீங்க. சப்போஸ் அந்த கிரெடிட் கார்டை நீங்கள் க்ளோஸ் பண்ணும்போது அந்த Bank Account close ஆகாமல் இருந்திருக்கும்.
அந்த Bank Account க்ளோஸ் ஆகாமல் இருக்கும்போது என்ன ஆகும்னா, அப்படியே அது மெயின்டைன் ஆகிட்டே இருந்திருக்கும். அது டார்மெண்ட்டுக்கு போயிருக்கும். இப்போ ஸ்டில் அந்த Bank Account வந்து லீகலாக என்ன இருக்காதுன்னா க்ளோஸ் ஆகிருக்காது. பட் ஸ்டில் உங்கள் பேரில் டார்மெண்ட்டில் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் கிரெடிட் ரிப்போர்ட் பார்க்கும்போது இந்த மாதிரி Bank Account open பண்ணதையும் அது காமிக்கும். அப்போ நீங்கள் மல்டிப்புள் Bank Account open பண்ணுறது முக்கியமே இல்லை, அதை ப்ராப்பராக நம்ம மெயின்டைன் பண்ணுறோமா அப்படிங்கிறது தான் முக்கியம். ஸோ உங்களால் நீங்கள் ஓப்பன் பண்ண எல்லா பேங்க் அக்கௌண்ட்லேயுமே மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ண முடியுது. இது என்ன பர்பஸ்க்காக ஓப்பன் பண்ண போகிறோங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபை பண்ணிக்கணும். சார் எனக்கு பர்பஸ்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு இது மட்டும்தான் அப்படின்னா நீங்கள் ஒரே பேங்க் அக்கௌண்ட்லேயே தாராளமாக மெயின்டைன் பண்ணலாம். இல்லை எனக்கு வந்து சில பர்பஸ் இருக்குது, என் கையில் பணம் வந்ததும் தெரிய மாட்டேங்குது, போகிறதும் தெரிய மாட்டேங்குது, ஸோ என்னால் சேவிங்ஸே பண்ண முடியல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் இன்னொரு Bank Account open பண்ணிக்கலாம். அதில் உங்களோட சேவிங்ஸை வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போது என்கிட்ட என்னோடய எக்ஸாம்பிளே பார்த்தீங்கன்னா, நான் ஒரு 5 அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்னா ஒரு பேங்க் அக்கௌண்ட்லேருந்து 3 விதமாக நான் சேவிங்ஸ் பண்ணுவேன். ஒன்று வந்து மியூச்சுவல் ஃபண்டுக்கு தனியாகவும், இன்னொன்று வந்து ஆர்டிக்கு தனியாகவும் நான் Bank Account வச்சுருக்கேன். ஸோ ஒரு ஃபண்டு அது எஃப்டிக்கு போகும், இன்னொரு ஃபண்டு வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்கு போகும். ஸோ அங்கே டிரான்சாக்ஷன் ஆகி அப்படியே போயிடும். அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து எனக்கிட்ட வந்து என்ன கிடையாது அப்படின்னா ஜிபே கிடையாது, யூபிஐ ஐடி கிடையாது, கேஷ் புக்கு கிடையாது, ஏடிஎம் கூட கிடையாது. But only net banking transactions மட்டும் எனக்கிட்ட இருக்கும். ஸோ நான் மொபைல் பேங்கிங்கோ அல்லது நெட் பேங்கிங்கோ மட்டும்தான் நான் அக்சஸ் பண்ணுவேன். மேபி அந்த பேங்க் அக்கௌண்ட்டில் என்ன டிரான்சாக்ஷன் இருக்குது, எப்படி நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிறதுக்கு மட்டும். ஏன்னா என்கிட்டையும் பிரச்சனை இருக்குது. என்னென்னா எனக்கிட்ட பணம் வந்துச்சுன்னா அது எப்படி செலவாகுதுன்னு என்னாலையுமே அதை ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு சேவிங்ஸ் பேங்க் நம்ம பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி மல்டிபிள் Bank Account open பண்ணுறது நமக்குமே நல்லது தான். ஸோ அதனால் எந்த விதமான ப்ராப்ளமும் கிடையாது. ஸோ இதனால் கிரெடிட் ஸ்கோரும் உங்களுக்கு அஃபெக்ட்டும் ஆகாது. பட் ஒன்லி திங் is அதை நீங்கள் ப்ராப்பராக மினிமம் பேலன்ஸோட மெயின்டைன் பண்ணுறீங்களா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா என்ஷூர் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் ஒன்றுக்கு மேலே தாராளமாக Bank Account நீங்கள் யூஸ் பண்ணலாம். பட் அது எல்லாத்தோட அதிலிருந்து வரக்கூடிய இன்கமையும் நீங்கள் என்ன பண்ணணும்னா டிக்ளேர் பண்ணணும். இப்போ அதுலேருந்து இன்ட்ரெஸ்ட் இன்கம் வருது அப்படின்னா அதை நீங்கள் உங்களோட இன்கம் டேக்ஸில் கண்டிப்பாக டிக்ளேர் பண்ணியிருக்கணும். சரி, இந்த 3 Bank Account open பண்ணியிருக்கேன், அதை நான் இன்கம் டேக்ஸில் காட்டணுமா? டெஃபினட்டாக காட்டி தான் ஆகணும். பட் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பிஸ்னஸ் பீப்புள் வந்து ஒரு கரண்ட் அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க, 3-4 சேவிங்ஸ் அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க. அந்த 3-4 சேவிங்ஸ் அக்கௌண்ட்லேயும் வேறு வேறு சோர்ஸ் ஆஃப் இன்கம், அதாவது ஒரு இன்கம் இல்லாமல் வேறு வேறு சோர்ஸ் ஆஃப் இன்கமாக அவங்களுக்கு பணம் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் அந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் வரதெல்லாம் என்ன பண்ணியிருக்க மாட்டாங்கன்னா, இன்கம் டேக்ஸ்லேயோ இல்லை ஜிஎஸ்டிலையோ காமிக்காமல் இருந்திருப்பாங்க. அந்த மாதிரியான சோர்ஸ் ஆஃப் இன்கம் வந்து அன்டிக்ளேர்ட் ஆகிடும். ஸோ நீங்கள் டிக்ளேர் பண்ண இன்கம் வந்து டெஃபினட்டாக இன்கம் டேக்ஸ்லேயும் அல்லது ஜிஎஸ்டிலையும் கண்டிப்பாக காமிச்சிருக்கணும். உங்களோட எல்லா பேங்க் அக்கௌண்ட்டோட சோர்ஸ் ஆஃப் இன்கமும் வந்திருக்கணும். ஸோ அப்படி காமிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் வராது ஃப்யூச்சர்லேயும் கூட. ஸோ 3 Bank Account maintain பண்ணுறதுனால எந்த விதமான ப்ராப்ளமும் கிடையாது.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.